தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 13, இறை வசனங்கள் 1-15 வரை. பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாசு இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவு உணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும், தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் துவங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபொழுது அவர், ஆண்டவரே, நீரோ எனது காலடிகளை கழுவப் போகின்றீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விடவே மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கு இல்லை என்றார். அப்பொழுது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தமது காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாயிருக்கின்றீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாயில்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தமது மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கின்றீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்களது காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கின்றீர்கள்.
நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நமது மீட்பின் வரலாற்றின் மூன்று முக்கியமான நாள்களுடைய துவக்கத்திலே நாம் இன்று இருக்கின்றோம். இன்று புனித வியாழன் அல்லது பெரிய வியாழன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அழகான ஒரு நாளிலே நாம் அனைவரும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே மூன்று முக்கியமான காரியங்கள் நிகழுகின்றன. முதலாவதாக இயேசு நற்கருணையை ஏற்படுத்துகின்றார். முதலாவதும் இரண்டாவதும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இந்த நற்கருணையை நமக்கு இடைவிடாமல் கொடுப்பதற்காக கடவுள் குருத்துவத்தையும் கிறிஸ்து குருத்துவத்தையும் ஏற்படுத்துகின்றார். இந்த குருத்துவமும் இந்த நற்கருணையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றபடி தனது பிரிகின்ற நேரம் வருகின்ற பொழுது கிறிஸ்து தனது சீடர்களோடு ஒரு முக்கியமான ஒரு உணவு அருந்துகின்றார். பாஸ்கா உணவினை அருந்துகின்றார். இன்று முதல் வாசகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு யூதனுக்கும் இந்த பாஸ்கா உணவானது எவ்வளவு முக்கியமானதொரு விழா என்பது நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த பாஸ்கா விருந்திலே பலியிடப்படுவதற்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அந்த ஆடு எப்படிப்பட்ட ஆடாக இருக்க வேண்டும், அதை எப்படி பலியிட வேண்டும், அதை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்று பல கட்டளைகள் நமக்கு அதில் இருக்கின்றன. இன்று கிறிஸ்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க திருவுளம் கொண்டு கடவுளுடைய திருவுளத்தை தனது திருவுளமாக ஏற்றுக்கொண்டு தன்னை பலியிட அவர் விருப்பம் தெரிவித்து இந்த பாஸ்கா உணவை தனது பலியிடுதலுக்கு முன்னதாக அவர் கொண்டாடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த பாஸ்கா உணவு வேளையிலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு வகையிலே கிறிஸ்து ஒரு துண்டை எடுத்து கட்டிக்கொண்டு தனது சீடர்களுடைய பாதங்களை கழுவ முயற்சி செய்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யூத மதத்தில் இருந்த எந்த ஒரு போதகரும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை கிறிஸ்து அங்கே செய்கின்றார். தனது சீடர்களுடைய காலடிகளை கழுவிவிட்டு, நான் உங்களுக்கு செய்தது போலவே நீங்களும் ஒருவர் மற்றவருக்கு செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் நம்மை விட்டு பிரியும் பொழுது அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற பரிசு என்பது ஒரு முக்கியமான ஒரு பரிசாக இருக்கும். அந்த பரிசை பார்க்கும் பொழுது அந்த மனிதர்கள் நம்மோடு இருப்பதை நாம் நிச்சயமாக உணருவோம். கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லுகின்ற காலமும் நேரமும் வருகின்ற பொழுது நமக்காக ஒரு பிரியாவிடை ஒரு பரிசு ஒன்றை நமக்கு கொடுக்கின்றார். அந்த பரிசிலே அவர் தன்னையே ஒளித்து மறைத்து கொடுக்கின்றார். கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்ற பரிசானது அவரை ஞாபகப்படுத்துகின்ற பரிசாக அது கிடையாது. அவரையே நமக்கு கொடுக்கின்ற பரிசாக அது இருக்கின்றது. நற்கருணையை ஏற்படுத்தி அந்த நற்கருணையிலே தன்னை ஒளித்து வைத்து ஒவ்வொரு முறையும் நீங்களும் நானும் நற்கருணையை உட்கொள்ளும் பொழுது அந்த நற்கருணையின் வழியாக நமக்குள்ளாக அவர் வந்து நம்மோடு ஒரு நல்ல உறவில் இருக்க கிறிஸ்து அந்த நற்கருணையை ஏற்படுத்துகின்றார். அந்த நற்கருணையை ஒவ்வொரு முறையும் நமக்கு தேவைப்படும் பொழுது கொடுப்பதற்காக குருத்துவத்தையும் ஏற்படுத்துகின்றார். இன்று உங்களது பங்கிலும் நீங்கள் இருக்கின்ற சூழ்நிலைகளிலும் நிறைய குருக்கள் தங்களது குருத்துவ விழாவை கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்கருணையை பற்றி பார்க்கும் பொழுது கிறிஸ்து நமக்கு கொடுத்த மிக மிக உயர்ந்த பரிசு, விலை மதிப்பில்லாத பரிசாக இந்த நற்கருணை இருக்கின்றது. அவரே நமக்குள் வருகின்ற ஒரு அழகானதொரு பரிசு. ஆக இன்றைய நாளிலே நான் ஏற்கனவே சொன்னதுபடி குருத்துவத்தையும் நற்கருணையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது அந்த மூன்றாவது என்ன? கிறிஸ்து நமக்கு ஒரு கட்டளையும் கொடுத்து செல்லுகின்றார். நற்கருணையோடு குருத்துவத்தோடு இணைந்த மிக முக்கியமானது ஒரு கட்டளை என்னவென்றால், நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி அன்பு செய்ய வேண்டும், அன்பு என்றால் என்ன என்று நாம் பல இடங்களிலே தேடி நாம் கற்றுக்கொண்டு அந்த அன்பை நமது வாழ்வாக்கி கொண்டிருக்கலாம். பல நேரங்களிலே நமக்கு அன்பை கற்றுக் கொடுப்பவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சக மனிதர்கள், நமது நண்பர்களாக இருக்கட்டும், நமது குடும்பத்தில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு இடங்களிலே நாம் குழந்தையாக இருந்த பொழுது அந்த நேரத்திலிருந்து இன்று வரை எது உண்மையான அன்பு, உண்மையாக ஒருவரை எப்படி நேசிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்பதை நாம் பல பல மனிதர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அல்லது நாம் பார்க்கின்ற படங்களிலிருந்து, காட்சிகளிலிருந்து, இணையதளத்திலிருந்து, இப்படி பல்வேறு இடங்களிலே நாம தேடி கூட எது உண்மையான அன்பு என்று நாம் கற்றுக்கொண்டிருக்கலாம். உண்மையான அன்பு நாம் யாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமது போதகரும் ஆண்டவருமாகிய கிறிஸ்துவிடமிருந்து. எப்படி தனது நண்பர்களை, நம்மோடு இருப்பவர்களை உண்மையாக அன்பு செய்ய வேண்டும் என்பதை கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே தந்தையாகிய கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு 10 கட்டளைகளை கொடுக்கின்றார். அந்த 10 கட்டளைகளும் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது 2 கட்டளைகளாக சுருக்கப்படுகின்றது. முதலாவதாக, உனது கடவுளை நீ முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, உன்னை நீ அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பது அந்த 2 கட்டளைகளும். இந்த இரண்டு கட்டளைகளையும் புனித யோவான் மிக அழகாக ரத்தின சுருக்கமாக சுருக்கி அன்பு கட்டளையாக நமக்கு கொடுக்கின்றார். நீ உன்னை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய் என்றல்ல, கடவுள் உன்னை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளிலே நான் உன்னை அன்பு செய்வது போல நீ ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் சாத்தியமா? இந்த காலகட்டத்திலே இதெல்லாம் இயலுகின்ற காரியமா? நாம் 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 வாழுகின்ற சூழ்நிலையிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவர் மற்றவரை கீழே தள்ளிவிட்டு தனது வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே கடவுள் நம்மை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்வது சாத்தியமா என்று பார்த்தால், நிச்சயமாக கடவுளை நம்புபவர்களுக்கு, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு நிச்சயமாக அது சாத்தியமே. திருச்சபை நமக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை கொடுக்கின்றது. முதலாவதாக புனித மேக்சிமிலியன் கோல்பே. யாரென்று தெரியாத ஒரு மனிதனுக்காக அந்த மனிதனுடைய இடத்திற்கு மனிதனுடைய இடத்திலே தன்னை வைத்து அந்த மனிதனுடைய சாவை தன் மீது எடுத்துக்கொண்டு அந்த மனிதனுக்கு விடுதலை கொடுத்த மிகவும் உன்னதமானதொரு புனிதர் மேக்சிமிலியன் கோல்பே. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. கிறிஸ்து நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்தாரோ அதை போல ஒரு அழகானதொரு ஆழமானதொரு அன்பு. அந்த மனிதனிடத்திலிருந்து எந்த ஒன்றையும் எதிர்பார்க்காமல் அந்த மனிதனை விடுவிப்பதற்காக அந்த மனிதனுடைய இடத்திலே தான் நின்று அவனுடைய சாவை தன் மீது எடுத்துக்கொண்டு அந்த மனிதனுக்கு விடுதலை கொடுத்த ஒரு அழகானதொரு சாட்சி புனித மேக்சிமிலியன் கோல்பே. நாம் அனைவருக்கும் தெரிந்த அன்னை தெரசா கொல்கத்தா நகரத்திலே ஏழைகளாக தெருக்களிலே இருந்தவர்களை எடுத்து அவர்களுடைய புண்களை சுத்தம் செய்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களையும் மனிதர்களாக மதித்து அவர்களுக்கு பணி செய்த புனித அன்னை தெரசா. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு.
ஏழைகளிடத்திலிருந்து அந்த அன்னைக்கு என்ன கிடைத்து விடக்கூடும்? எந்த ஒன்றையும் எதிர்பார்க்காமல் முழுமையாக கடவுள் நம்மை எப்படி அன்பு செய்தாரோ, கடவுள் என்னை எப்படி அன்பு செய்து கொண்டிருக்கின்றாரோ, அதை போல நான் என்னோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளையும் அன்பு செய்வேன் என்று சொல்லி அன்னை தெரசா அந்த ஏழைகளுக்கு பணி செய்கின்றார். மரிய கொரற்றி தன்னை சாகுகின்ற அளவிற்கு குத்திய அந்த மனிதனை இறப்பதற்கு முன்னதாக மன்னித்து விட்டு இறந்து போகின்றாள் அந்த சிறு புனிதை மரிய கொரற்றி. ஆக கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது கத்தோலிக்க வாழ்வில் நமக்கு முன் சென்ற புனிதர்களுடைய வாழ்வை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தோன்றக்கூடிய செய்தி என்னவென்றால், கடவுள் நம்மை அன்பு செய்வது போல பிறரையும் நம்மால் அன்பு செய்ய முடியும். நம்மை நாம் அன்பு செய்வதை விட மேலாக நம்மால் பிறரை நிச்சயமாக அன்பு செய்ய முடியும். நாம் கடவுளை முழுமையாக அன்பு செய்யும் பொழுது, கடவுளுடைய அன்பை நமது வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கும் பொழுது, இந்த அழகான புனித வியாழனிலே, இந்த பெரிய வியாழனில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே ஆண்டவரிடத்திலே இந்த வரத்திற்காக நாம் கேட்போம். ஆண்டவரே, நீர் எப்படி ஒருவர் மற்றவரை நிறைவாக முழுமையாக அன்பு செய்தீரோ அதே போல நாங்களும் எங்களோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய எங்களுக்கு வரம் தாரும், எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.